ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 2 மற்றும் 3 தேதிகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முழுவதும் மகிழ்ச்சியும் பெருமையும் நிறைந்த ஒரு விழா கொண்டாடப்படுகிறது. அது ஈத் அல் இத்திஹாத், அதாவது UAE national டே. இது வெறும் விடுமுறை அல்ல, ஏழு எமிரேடுகளின் ஒற்றுமையின் நாள், ஒரு தேசம் உருவான நினைவு நாள். 1971 டிசம்பர் 2 வரலாற்றில் பொற்குறிப்பாக நிலைத்து நிற்கும் நாள். அந்த நாளில் ஷேக் சயீத் பின் சுல்தான் அல் நஹ்யான் அவர்களின் தலைமையில் Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm Al Quwain, Fujairah மற்றும் பின்னர் ராஸ் அல் கைமா சேர்ந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் என்ற புதிய நாடு உருவானது. இது மத்திய கிழக்கில் அமைதிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு புதிய தொடக்கம். துபாயில் இந்த தேசிய தினம் ஒரு பண்டிகை போல் களைகட்டும். புர்ஜ் கலிஃபா, புர்ஜ் அல் அரப் மற்றும் துபாய் மால் போன்ற அடையாள கட்டடங்கள் UAE கொடியின் நிறங்களால் ஒளிரும். தெருக்களில் சிவப்பு, பச்சை, கருப்பு, வெள்ளை நிறங்கள் மிளிரும். குடும்பங்களும் சுற்றுலா பயணிகளும் UAE கொடியை தங்கள் வாகனங்களில் அலங்கரித்து பெருமையுடன் பயணிப்பார்கள். அல் சீஃப், லா மர், குளோபல் வில்லேஜ் போன்ற இடங்களில் நாட்டுப்புற நடனங்கள், அரபு இசை மற்றும் வானவேடிக்கை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த நாள் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு நினைவூட்டல். ஒற்றுமையால் தான் வளர்ச்சி சாத்தியம். துபாயின் மக்கள், வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் முன்னேற்றத்தை கொண்டாடுகின்றனர். ஸ்பிரிட் ஆஃப் the union என்ற வாசகம் UAE தேசிய தினத்தின் அடையாளமாக அமைந்துள்ளது. 2025 இல் அரசு அறிவிப்பின்படி விடுமுறை செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 2 மற்றும் புதன்கிழமை டிசம்பர் 3 அன்று வழங்கப்படும். அதே சமயம் டிசம்பர் 1 திங்கட்கிழமையையும் அரசு விடுமுறையாக அறிவித்தால், நவம்பர் 28 முதல் டிசம்பர் 3 வரை 5 நாள் நீண்ட விடுமுறை கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இந்த காலத்தில் துபாயில் சுற்றுலா, ஷாப்பிங், கலாச்சார நிகழ்ச்சிகள் அனைத்தும் உச்சத்தில் இருக்கும். தேசிய தினம் துபாயின் பொருளாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும் சலுகைகள், தள்ளுபடிகள் மற்றும் சுற்றுலா திட்டங்களின் மூலம் ஆயிரக்கணக்கானோர் துபாயை பார்வையிடுகிறார்கள். இதன் மூலம் சுற்றுலா மற்றும் வணிகம் இரண்டும் மேம்படுகின்றன. துபாய் தேசிய தினம் என்பது வெறும் அரசாங்க விழா அல்ல. அது ஒற்றுமை, அன்பு, நம்பிக்கை மற்றும் முன்னேற்றத்தின் சின்னம். ஷேக் சயீத் அவர்களின் கனவு இன்று உலகம் முழுவதும் பிரகாசமாகிறது. ஒவ்வொரு ஆண்டும் UAE மக்கள் ஒரு குரலாக சொல்வார்கள்.
Zayed's dream lives on, Spirit of the Union forever.